ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட நீதிமொழிகள் பதினேழாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம். நன்மைக்கு தீமை செய்கிறவன் எவனோ அவன் வீட்டை விட்டு தீமை நீங்காது. ஆம் தேவஜனமே, நன்மைக்கு நாம் நன்மை செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நன்மை செய்கிறவராய் மட்டுமே சுற்றி திரிந்தார் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆம் தேவஜனமே, தாவீது சவுலுக்கு நன்மை செய்தான். சவுலுக்கு எப்பொழுதெல்லாம் பிசாசு பிடிக்கிறதோ அப்பொழுதெல்லாம் தாவீது என்ன செய்தான்? சுரமண்டலத்தை எடுத்து வாசிக்கிற பொழுது அந்த பிசாசு விட்டு நீங்கின மனுஷனாக அந்த பொல்லாத ஆவி சவுலை விட்டு நீங்கினதா இருந்தது. ஆனால் அப்படி உதவி செய்த தாவீதுக்கு சவுல் செய்தது என்ன? அவனை துரத்தி துரத்தி என்ன செய்தான்? சாகடிக்க வேண்டும் என்று சொல்லி முயற்சி செய்தான். முடிவு என்னானது? கர்த்தர் தாவீதின் பக்கமாய் இருந்தார். சவுலையும் அவன் சந்ததியையும் அழித்து போட்டதை நாம் பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, இதே போல்தான் புதிய ஏற்பாட்டிலே பத்து குஷ்டரோகிகளுக்கு கர்த்தர் சுகத்தை கொடுக்கிறார். ஆனால் ஒருவன் மாத்திரமே திரும்பி வந்து அவன் பெற்ற நன்மைக்கு என்ன செய்கிறான்? நன்றி சொல்லிவிட்டு செல்லுகிறான். மற்ற ஒன்பது பேர் நன்மையை மறந்து, இதோ தேவன் செய்த நன்மையை மறந்து வீட்டுக்கு சென்றதை நாம் பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, இன்றைக்கும் இந்த உலக நடப்பிலே நன்மைக்கு நன்மை செய்கிறவருடைய பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகள் எப்பொழுதுமே ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறவர்களாய் அல்ல, நமக்கு நன்மை செய்கிறவர்களுக்கு மாத்திரமல்ல, நமக்கு நன்மை செய்யாதவர்களுக்கும் நாம் நன்மை செய்ய பழக வேண்டும். ஆனால் வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, நன்மைக்கு தீமை செய்கிறவருடைய வீட்டிலே தீமை நீங்காது என்று சொல்லி. எனவே உங்களுக்கு நீங்களே தீமையை வருவித்து கொள்ளாதபடிக்கு நன்மைக்கு நன்மை செய்கிறவர்களாய் இருங்கள். ஏனெனில் நம்முடைய தேவன் நன்மை செய்கிற தேவன். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக நாங்கள் நன்மைக்கு நன்மை செய்கிறவர்களாய் இருக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. சிந்தனையிலே கூட பிறருக்கு தீங்கு நினைக்காதபடிக்கு எங்களை காத்து வழிநடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.